என்னப்பா, எப்படி இருக்கீங்க? நம்ம கோவில்பட்டி சுபா நகர்ல ஆறு சென்ட் இடம் வந்திருக்கு. வடக்கு பிளாட்ல ஒரு சென்ட் ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரமா சொல்லிக்கிட்டாங்க.
என்னது, நம்ம சுபா நகர்ல இடமா? பக்கத்துல என்ன இருக்கு, அத பத்தி சொல்லுங்க. இந்த இடம் எவ்வளவு விசாலமான இருக்கும், என்ன ஏது? ஆறு சென்ட் மட்டும் தானா? அதுவும் வடக்கு பிளாட்டாவா? சூப்பருங்க. அப்புறம் சொல்லுங்க.
புது bus stand, Parimala nursing college இருக்கு. அப்ரோச் இதுக்கு போக்குவரத்து கவலையே இல்ல. தெற்கையும் மேற்கையும் நாற்பது அடி ரோடு. வீடு கட்டவும் பொருத்தமா இருக்கும்.
இந்த மார்க்கெட் விலையில பரவாயில்லையே நீங்க சொல்ற விலை. நானும் சொந்த வீடு கட்டணும், குழந்தைங்களுக்கு ஏதாவது சேர்த்து வைக்கணும்னு நினைச்சீங்க. நீங்க கண்ணுல பட்டீங்க. இப்பவே போய் இடத்த பாக்குறீங்க. தை பிறந்தா வழி பிறக்குதுன்னு சொல்வாங்க. தை பிறக்கறதுக்குள்ள நல்ல அஸ்திவாரம் பண்ணிடலாம்.
சரிதான், நீங்க பண்ற முதலீடு உங்க குழந்தைங்களுக்கு தானே நல்லது. நல்ல வழி கண்டிப்பா பிறக்கும், கவலைப்படாதப்பா.
என்ன மாதிரி சேர்த்து வச்சு நீங்களும் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த மாதிரி கிடைக்கிற சான்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க.
நீங்களும் இந்த சான்ஸை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? சும்மா சொல்லலங்க, நிஜமாவே இந்த விலைக்கு சுபா நகர்வு, அதுவும் வடக்கு பிளாட் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். உடனே ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க. உடனே இடத்த பாருங்க.